Hi friends, நம்ம பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு plain kerchief, pure cotton, white kerchiefs எல்லாமே பாக்ஸ் ப்ராடக்டா கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பியூர் காட்டன்ல உங்களுக்கு 22க்கு 22 சைஸ்ல உங்களுக்கு ஸ்ட்ரைப் போட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது பாக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா 3 கர்ச்சீஃப் இருக்கும். 3 கர்ச்சீஃப் உங்களுக்கு பாக்ஸ் பாத்தீங்கன்னா பிரைஸ் உங்களுக்கு 70 ரூபா உங்களுக்கு வரும். இதுலயே நம்ம கிட்ட கலர்லயும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதே ஒரு பாக்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அடுத்து உங்களுக்கு பிளைன் கர்ச்சீஃப் பத்தி பார்க்கலாம். நிறைய பிராண்டட் ஷோரூம்ஸ்ல நீங்க இந்த மாதிரி பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு அதே மாதிரி கர்ச்சீஃப் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்பவே குவாலிட்டியா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பிரீமியம் குவாலிட்டியில ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ஓப்பன் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு 3 பீஸ் இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு 3 பீஸுமே பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு 22க்கு 22 சைஸ்ல வந்திருக்கும். ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்க. இதுலயும் உங்களுக்கு ஸ்ட்ரைப் டிசைன் வந்திருக்கும். இதுல 3 பீஸ் இருக்கும். இது ரேட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 75 ருபீஸ் வரும். 3 கலர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். பிளைன் கலர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீதி 2 கலர் பாத்தீங்கன்னா மெரூன் மாதிரி உங்களுக்கு ஒரு பிரவுன் மாதிரி வந்திருக்கும். மோஸ்ட்லி ஜென்ஸ் யூஸ் பண்ற கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு 3 கலர்ஸுமே உங்களுக்கு வந்திருக்கும். இதை நீங்க ஃபங்க்ஷன்ஸ் வந்து கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இதை தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க வாங்கி செல் பண்றீங்க அப்படின்னாலும் நீங்க இதை வாங்கிக்கலாம். ரொம்பவே ப்ராஃபிட்டபிளா இருக்கும். நீங்க இதை 70 ருபீஸ்க்கு வாங்கி 150 ருபீஸ் வரைக்கும் நீங்க செல் பண்ணலாம். அவ்வளோ குவாலிட்டியான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான கர்ச்சீஃப் இது. அதே மாதிரி கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓனா ரெடி பண்றதுனால உங்களுக்கு ரொம்பவே மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.